கன்னிராசி கன்னிலக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். மங்களகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பலமாக சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்களை நீக்கி அவ்வாறான பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை அள்ளிக் கொடுப்பதால் பல்வேறு விதங்களான நல்ல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக அமைகிறது. முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு அதி நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஏழாம் இடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சூரியனோடு புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். சுக்கிரனும் புதனும் வக்ர நிலையில் ஏழாமிடத்தில் பின்னோக்கி நகர்ந்து யோகஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத் யோகமும் சூரிய சுக்கிர யோகமும் பலமாக ஏற்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் அவருக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது என்பது இந்த வாரத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரியான யோகங்களால் உங்களுக்கு பிரம்மாண்டமான பணவரவுகள் ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் கிடைத்து உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு மன மகிழ்ச்சி, இனிமை, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மனோகாரகராக உடல்காரகராக இருக்கக்கூடிய சந்திரன் மிகவும் பலமாக நீங்கள் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திலும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திலும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். இப்படிப்பட்ட சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சந்திரன் நுழைந்தாலும் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக நுழைவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த அற்புதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றயோகங்களையும் உங்களுக்கு நிச்சயமாகவே வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது பல கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த அந்த விருப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுடைய குடும்பச் சூழ்நிலைகளுக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களில் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. இந்த தருணத்தில் நிச்சயதார்த்தம், காதுகுத்து, வளைகாப்பு, புதுமனை புகுவிழா, புதுக்கடை திறப்பு விழா போன்ற மேலும் பல சுபநிகழ்வுகள் போன்றவற்றை இனிதாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அபரிவிதமாக அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பயோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் குருவால் பலப்படுத்தப்படுவதால் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானம் புனிதம் அடைவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுக்கு இதுவரையில் காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி அற்புதமானதாகவும் சிறப்பானதாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே இந்த வாரத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் விலகுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள், உடன்பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் இடையே இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான கசப்பான நிகழ்வுகள் இந்த நேரத்தில் விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. அனைவரிடத்திலும் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குடும்பத்தில் மனைவி கணவனுக்கு இடையே அந்நியோன்யமும் அன்பும் பாசமும் காதலும் ஒற்றுமையும் மேம்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உடைத்து எறிந்து முன்னேற்றங்களுக்கான நல்ல யோகங்களையும் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் நீங்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய இனிதாக உங்களை தேடி வருகிறது. களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானமாக திகழக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய பல கிரகங்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற நிரந்தர வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்ல மாற்றங்களை உறுதியாகவே நீங்கள் நிறைய சந்திப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய முயற்சிகளுக்கும் திறமைகளுக்கும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் எளிதாக நல்லபல சிறப்பு வாய்ந்த வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் இடைத்தரகர்களை நம்பி ஏமாறுவதை தவிர்த்தல் நல்லது. உங்களுடைய எல்லாவிதமான முயற்சிகளிலும் நீங்களாக நேரடியாக ஈடுபடும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளியளவும் மாற்றுக்கருத்தே இல்லை என்பதை உத்தியோகம் ரீதியான பணிகளில் தீர்க்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பல கிரகங்கள் உறுதி செய்கின்றன.
வியாபாரத்துறை தொழில்துறையில் இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் என அனைத்தையும் முழுவதுமாக உடைத்தெறிந்து முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் புதிய நல்ல வாய்ப்புகளும் அற்புதமான சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் குருவும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அதிக அளவில் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான யோகங்கள் உண்டு. குருவினுடைய சுப பார்வையும் உங்களுடைய ஜென்மராசிக்கு பலமாக கிடைப்பதால் சனியும் ஆறாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இனிதாக மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது நிச்சயமாகவே இந்த வாரத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு அற்புதமான அருமையான எல்லாவிதமான அதிர்ஷ்டயோக பாக்கியங்களையும் அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று திகழக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சனி அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். திருகணிதப்படி சனி மார்ச் மாதம் இந்த வாரம் இருபத்தொன்பதாம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக திகழக்கூடிய சப்தமஸ்தானமான ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைய இருக்கிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வரை முழுமையாக ஏழாம் இடத்திற்குள் நுழையவில்லை என்பதால் ஆறாம் இடத்திற்கு உரிய அற்புதமான அருமையான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கடன் தொல்லைகள் விலகி மன நிம்மதி பெற முடியும். உங்களுடைய உடல் நலம் ஆரோக்கியம் அடையும். எதிரிகளின் தாக்கங்களும் தொல்லைகளும் துரோகிகளின் சூழ்ச்சிகளும் இந்த தருணத்தில் முறியடிக்கப்படும். இந்த வாரத்தில் கண்டசனியால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே இல்லை. இந்த நேரத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பில் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் கேதுவை குரு பார்த்து பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் கேது விரைவில் ஜென்மராசியை விட்டு விலக இருக்கிறார். எனவே கேதுவால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களோ சிக்கல்களோ இருக்காது. தவிர பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களுக்கான வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாக இருக்கின்ற நீங்கள் நிறைய இனிதாக சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்கள் உண்டு.
கலைத்துறையில் பல்வேறு விதங்களான புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அமைகிறது. உங்களுடைய தனி திறமையை வெளிக்கொண்டு வருவது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், இடர்பாடுகள் போன்றவற்றை முழுவதுமாக அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அருமையான யோகங்கள் உறுதியாகவே இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய கட்சியிலும் மக்களிடத்திலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளை சிந்திக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணங்களில் எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்றவாறு சாதகமாக சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான யோகங்கள் நிறைய உங்களை தேடி வரும். கன்னிராசி கன்னிலக்னத்தைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து இந்த நேரத்தில் நிச்சயமாகவே கிடைக்கும். உயர்கல்வி ரீதியான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையவிருக்கிறது. விவசாயம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கும். உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற சிறப்பு வாய்ந்த நல்ல பலன்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் புதிய கடன்கள் வாங்குவதற்கான அவசியம் இருக்காது. அது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெரும் மூச்சுவிட முடியும். இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சொத்துக்களை விற்பதாக இருந்தாலும் அது லாபகரமாக உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் உங்களுக்கு மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து உங்களுடைய வீட்டிற்கு அருகிலிருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்குச் சென்று நவக்கிரகங்களுக்கு தீபங்கள் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் முழுவதுமாக விலகி வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு.